ஒரு ஊற்று கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து புறப்பட்டு சித்தீம் என்னும் பள்ளத்தாக்கை நீர் பாய்ச்சலாக்கும். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஊற்று கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து புறப்பட்டு, ஏற்கனவே தண்ணீர் இருந்த இடத்திற்கு போகும் என்றல்ல, ஏற்கனவே செழிப்பான இடத்தை நீர் பாய்ச்சலாக்கும் என்றல்ல. எங்க நீர் பாய்ச்சலாக்கும்னா சித்தீம் என்னும் பள்ளத்தாக்கு. பள்ளத்தாக்கு என்றாலே நமக்கு தெரியும், அங்கே ஒண்ணுமே கிடையாது, வெறுமை. பள்ளத்தாக்கு என்றாலே அடைபட்ட சூழ்நிலை. பள்ளத்தாக்கு என்றாலே நம்பிக்கை இழக்கிற சூழ்நிலை. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து யாத்திராகமம் 14 எடுக்க வேண்டாம், யாத்திராகமம் 14:1 ஒரு பள்ளத்தாக்கிலே பாளையம் இறங்க வைக்கிறார். அந்த பள்ளத்தாக்கு எப்படிப்பட்ட பள்ளத்தாக்கா இருந்திருந்தால் சுற்றிலும் அடைபட்ட பள்ளத்தாக்கு. முன்னாடி செங்கடல், இரண்டு பக்கங்களும் மலைகள், பின்னாடி பார்வோனின் சேனை. ஆமென். இந்த பள்ளத்தாக்கிலே எனக்கு எப்படி மீட்பு உண்டாகும் என்கிற நம்பிக்கை எழும்புவதை விட நான் இதுல முடிஞ்சிருவேன் என்கிற நம்பிக்கையற்ற நிலைதான் அதிகம் எழும்பும். எசேக்கியேலை ஒரு பள்ளத்தாக்கிலே கொண்டு போகிறார். அதுதான் உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு. அங்க போனவுடனே ஆண்டவரே சொல்றாரு, இது நம்பிக்கை அற்று போயிருக்குது. எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குன்னு சொல்லப்படவில்லை, உலர்ந்த எலும்புகள் நிறைந்த. அப்படின்னா எந்த ஹோப்புமே கிடையாது. ஆமென். அப்போ ஒரு பள்ளத்தாக்கின் அனுபவம் என்பது நம்மளால கிரகிக்க முடியாது. ஈவன் ஒரு நம்பிக்கை வைக்கத்தக்கதான எந்த சிச்சுவேஷனும் வராது. இதுதான் பள்ளத்தாக்கு. ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காலை நேரத்தில் சபைக்கு பேசுகிறார். கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து ஒரு ஊற்று புறப்படும். கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து ஒரு ஊற்று புறப்படும். அது இந்த பள்ளத்தாக்குக்குள் பாயுமானார் எந்த பள்ளத்தாக்கையும் அது நீர் பாய்ச்சல் ஆக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி தேவனுக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம். இது எப்படி சாத்தியமாகும்? உன் பள்ளத்தாக்குல ஒரு நீர் பாய்ச்சல் உண்டாகும் என்கிற நம்பிக்கை எப்படி சாத்தியம்? ஒரே வார்த்தை சொல்லுங்க, இது என் பலத்தினால் அல்ல, கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து ஒரு ஊற்று எனக்காய் புறப்பட போகிறது. இந்த காலை நேரத்தில் எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து ஒரு ஊற்று எனக்காய் புறப்படும். கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து ஒரு ஊற்று எனக்காய் புறப்படும். அது இந்த பள்ளத்தாக்கை நீர் பாய்ச்சலாக்கும். ஆமென். ஜீசஸ். ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேற எந்த ஒரு சூழ்நிலையும் அல்லது வேற யாராலும் யார் மூலமாகவும் இந்த பள்ளத்தாக்கு நீர் பாய்ச்சல் ஆகாது. இதை நீர் பாய்ச்சல் ஆக்கணும்னா ஒருத்தரால மட்டும்தான் முடியும். அவர் சமூகத்துல தான் இன்னைக்கு உங்களை உட்கார வச்சிருக்கிறார். ஆமென். ஃபர்ஸ்ட் என் மைண்ட்ல நான் எழுதி வைக்க வேண்டியது, என் வாழ்க்கையை மாற்ற வேற யாராலும் முடியாது. ஏன் இது எழுத சொல்றேன்னா, அப்பதான் நம்ம வேற யாரையும் தேட மாட்டோம்.
நம்ம இதை எழுதணும். முதல்ல இதை எழுதிருக்கேன். என் வாழ்க்கையில இதை வேற யாராலும் செய்ய முடியாது. இந்த மைண்ட் எனக்கு வர்றது வர என்னுடைய இருதயம் முழுமையா அவர் சமூகத்துல நிக்காது, நிக்காது. பல குழப்பங்கள் வரும். அங்க போலாமா, இங்க போலாமா, இவங்களை பார்க்கலாமா? என் மைண்ட்ல நான் ஃபிக்ஸ் பண்ணும், என் லைஃப்ல ஒண்ணு நடக்கணும்னு அவர் செஞ்சாதான். நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்து நீர். இந்த மைண்டை நாம ஃபர்ஸ்ட்ல ஃபிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா ஆபிரகாம மாதிரி ஒவ்வொருத்தரையா கொண்டு வந்து நிறுத்துவோம். இல்ல லோத்தை நிறுத்துவோம், எலேசரை நிறுத்துவோம், அப்புறம் ஒரு குறுக்கு வழியில போய் இஸ்மவேலையும். ஆண்டவர் பார்த்தார், முதல்ல உன் மைண்ட்ல ஒன்று ஃபிக்ஸ் பண்ணு. ஆண்டவரே 100 வயதான எனக்கு பிள்ளை, இப்படி வா. இந்த பள்ளத்தாக்கின் அனுபவத்தை கர்த்தர் ஏன் அனுமதிக்கிறார் என்றால், முதல்ல நாம புரிந்து கொள்ளணும், என் லைஃப்ல என் கர்த்தரை அல்லாமல் வேற யாருக்கு கிரியை செய்ய. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தை உண்மையா சொல்ல முடியும்? என் லைஃப்ல அவர் தான் ஏதாவது செஞ்சா உண்டுன்னு சொல்றவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி இருக்கிற உள்ளத்திற்கு இன்று காலையில தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், ஒரு ஊற்று இன்று உனக்காய் புறப்படும். ஒரு ஊற்று உனக்காய் புறப்படும். அது உன் பள்ளத்தாக்கை நீர் பாய்ச்சலாக்கும். ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ். ஹல்லேலூயா, ஆமென். அவர் தான் செய்யணும், அவரால மட்டும்தான் இதை செய்ய முடியும். ஆமென். சிலர்லாம் வந்து ஜெபிக்க கேட்கும்போது அப்படிதான் சொல்லுவாங்க, கர்த்தர் தான் ஏதாவது செய்யணும் பிரதர், கர்த்தர் தான் ஏதாவது செய்யணும். அது ஒரு இக்கட்டின் நிலையில வரும்போது மாத்திரமல்ல ஒரு தேவ பிள்ளை சொல்ல வேண்டியது, எந்த விஷயத்திலும் அனுகூலமான வே இருந்தாலும் எனக்குள்ள நான் சொல்லிக்க வேண்டிய ஒரு வார்த்தை, எனக்கு கர்த்தர் செஞ்சாதான் உண்டு. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின அங்கிருந்து மட்டும்தான் எனக்கு ஒத்தாசை உண்டு. ஹல்லேலூயா. இதை என் மைண்ட்ல எழுதணும், என் இருதயத்தில் எழுதணும், என்னை சுற்றிலும் எழுதணும். எனக்கு கர்த்தர் செஞ்சா மட்டும்தான் உண்டு. ரெண்டாவது, கர்த்தரிடத்திலிருந்து புறப்படுகிற ஊற்று அது எந்த பள்ளத்தாக்கில் பாய்ந்தாலும் அந்த பள்ளத்தாக்கு நீர் பாய்ச்சலாம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அது அடைபட்ட பள்ளத்தாக்கா இருந்தாலும் சரி, உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கா இருந்தாலும் சரி, வனாந்தரமான பள்ளத்தாக்கா இருந்தாலும் சரி, அது என் ஆண்டவருடைய ஊற்றுக்கு விஷயமே கிடையாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பலருக்கு என்னன்னா, அந்த மாதிரி பள்ளத்தாக்கு எனக்கு இல்லை, என்னுடைய பள்ளத்தாக்கு ரொம்ப ட்ரை ஆயிட்டு, இனி இதுல என்ன தண்ணி ஊத்தினாலும் அந்த நிலம் வந்து உறிஞ்சி இழுக்குமே தவிர அதுல தங்காத தண்ணி இல்லை. அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது. உலர்ந்து எலும்புகள் பள்ளத்தாக்கா இருந்தாலும் சரி, நான்கு பக்கமும் அடைபட்டு சத்துருக்கள் பெருகி இருக்கிற பள்ளத்தாக்கா இருந்தாலும் சரி, யாரும் உனக்கு உதவியாய் நிற்காத பள்ளத்தாக்கா இருந்தாலும் சரி, உனக்கென்று சொல்லுவதற்கு எதுவும் இல்லாத பள்ளத்தாக்கா இருந்தாலும் சரி, உனக்காய் கர்த்தர் ஒரு ஊற்றை அனுப்புவாரானால் அந்த பள்ளத்தாக்கு நீர் பாய்ச்சல் ஆகும் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். அப்ப எத்தனை பேர் நிச்சயமா சொல்ல முடியும் இந்த பள்ளத்தாக்கு நீர் பாய்ச்சல் ஆகும்? இன்னும் கொஞ்ச காலத்தில் அல்லவோ லீபனோன் வயல் நிலத்தை போல. ஜீசஸ். ஆமா, நம்ம நிறைய பேர் எங்க சோர்ந்துறோம்னா, இனி இது என் லைஃப்ல நடக்க வாய்ப்பு இல்லை. இங்கதான் எதிர்பார்த்த நாட்கள் தாண்டி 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 சிலருடைய சாட்சி எப்படி இருக்கும்னா, நான் இன்னும் இந்த காலத்துல எதிர்பார்த்தேன், ஆண்டவர் அதே போல எனக்கு செய்துட்டார். இந்த கேட்ட உடனே எதிர்பார்த்திருக்கிற அநேகருக்குள்ள அப்படி புஷ்ஷுன்னு ஆயிரும். ஏன்னா நம்ம பல வருஷங்களாச்சு எதிர்பார்த்து. ஒரு மாசம் இல்லை, 2 மாசம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 24 வருஷம், 25 வருஷம். அதனால நம்ம என்ன ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்னா, இனி இந்த பள்ளத்தாக்குல அப்படி கிடையாது. ஒரு காரியத்தை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். உடனே செய்கிறதற்கும் தாமதித்து செய்கிறதுக்குள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னா, உடனே செய்வது வந்து அந்த சாட்சி கொஞ்ச நாள்ல ஃபேட் ஆகிரும். ஆனா தாமதித்து செய்யப்படுகிற சாட்சி தலைமுறை தலைமுறை பேசப்படும். ஹல்லேலூயா. நம்ம இன்னைக்கு என்ன பாடணும்? ஆபிரகாமுக்கு செய்தவர். யாராவது இப்படி பாடுறீங்களா? அபிமெலேக்குக்கு செய்தவர் எனக்கும் செய்ய வல்லவர். ஏன் பாடல? அபிமெலேக்குக்கு தான் பிள்ளை இல்லை, கொடுத்தார்ல, அப்படி பாடலாம்ல, ஏன் பாடல? உடனே கொடுத்தாரு. உங்களுக்கு உடனே வேணுமா லேட்டா வேணுமா? அதுலயும் 4 பேர் தான் சொல்றாங்க இல்ல, மற்றவரெல்லாம் மற்றவங்களை முழிக்கிறத பார்த்தா ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிட்டு பிரதர். ஆமென். தேவன் தாமதிப்பது மதுரையில சொல்ல வச்ச வார்த்தை தண்டனை அல்ல. தேவன் தாமதிப்பது மறந்ததும் அல்ல. தேவன் தாமதிப்பது உன்னை தலைமுறைக்கு சாட்சியாக நிறுத்துவதற்கு. ஹல்லேலூயா. இருதயத்துல கை வச்சு சொல்ற, தேவன் தாமதிக்கிறது தண்டனை கிடையாது. தேவன் தாமதிப்பது என்னை மறந்ததும் கிடையாது. தேவன் தாமதிப்பது என்னை தலைமுறை தலைமுறைக்கு சாட்சியாய் நிறுத்துவதற்குன்னு சொல்றவங்க ஆமென், சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் அதே தீர்க்கதரிசியை கொண்டு 20வது வசனத்துல சொல்ற, ஆனால் யூதாவோ சதா காலமும் எருசலேம் தலைமுறை தலைமுறையாகவும் குடியேற்றப்பட்டிருக்கும். இந்த பள்ளத்தாக்கின் அனுபவத்துல கர்த்தர் செய்கிற அதிசயம் தலைமுறை தலைமுறையாய்.
ஆமென். பலருக்கும் தாமதம் என்பது உடனே மைண்ட்ல என்ன ஆயிரும்னா, சிலர் பேசுறதை கேட்டதிலே இல்ல இது ஆண்டவர் உனக்கு தண்டனை தான், அப்படி கிடையாது. என்னுடைய தவறுதல் நிமித்தம் சில தாமதங்கள் வரும், இல்லை என்று சொல்லவில்லை, அது தண்டனை தான். ஆனா தேவனால் அனுமதிக்கப்படுகிற தாமதம் என்பது தண்டனை கிடையாது. பிள்ளைக்கு காத்திருந்த நாட்களில் கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அதுதான். தாமதம் என்பது தண்டனை கிடையாது. தண்டனை ஆனால் அவர் வாக்குத்தத்தம் தரமாட்டார். வாக்குத்தத்தம் தந்து தாமதிக்க வைக்கிறானால் அது தண்டனை அல்ல, அது தலைமுறைக்கு ஆசீர்வாதமா இருக்கும். என்ன தாமதிக்க வைக்கிறது வார்த்தையின்படி தான் தாமதிக்க வைக்கிறார் சொல்றவங்க மாத்திரம் சத்தமா ஆமென்னு சொல்லுங்க. உங்களுக்கு வார்த்தை இதுதான், உங்க சாட்சி தலைமுறை தலைமுறைக்கு பேசப்படும். ஆமென். ஒன்று, எனக்கு கர்த்தர் மட்டும்தான் செய்யணும், அவரால் மட்டும்தான் செய்ய முடியும். ஆமென். ரெண்டு, அவரிடத்திலிருந்து புறப்படுகிற ஊற்று எந்த பள்ளத்தாக்கையும் நீர் பாய்ச்சலாகும். மூணு, ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். எல்லா பள்ளத்தாக்கையும் நிரப்புவாரான்னு கேட்டா இல்லை, எந்த பள்ளத்தாக்கு அவரோடு நெருங்கி இருக்குதோ அந்த பள்ளத்தாக்கு தான் நிரப்புவார். இது ரொம்ப முக்கியம். ஆமென். எலிசாவினிடத்தில் எந்த ராஜா வந்து தண்ணீர் கேட்டானோ அவன் வெட்டுற வாய்க்கால் மட்டும்தான் தண்ணீரால நிரம்பும். இப்ப யோசபாத் வாய்க்கால் வெட்டினது போல பார்க்கிறவெல்லாம் சில நேரத்தில் வெட்டி இருந்திருக்கலாம். எல்லா வாய்க்காலிலும் அந்த தண்ணீர் வருமா எனக்கு தெரியாது. ஆனா இந்த உறவுல இருக்கிறாங்க பாருங்க, அவர் சமூகத்திலே காத்திருக்கிறாங்க பாருங்க, அவர் வார்த்தையை நம்பி சில பாதையில நடந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்காக காற்றல்ல மழையல்ல, ஆனா தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம். ஜீசஸ்.